எழும்பூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் கு நல்லதம்பி அவர்கள் உரையாற்றுவார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் சாதாரண தொண்டனான என்னை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா, கர்ம வீரர் காமராஜர், அன்பு தலைவர் கேப்டன் ஆகியோர் அமர்ந்த இடத்தில் என்னையும் அமர வைத்து முகவரி தந்த முதல் தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி சீரும் சிறப்போடு இங்கு மாநாடு போன்று இந்த பூத் முகவர் கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் வேலூர் மாநகர் மாவட்டத்தின் மாவட்ட கழக செயலாளர் கேப்டனின் அன்பு தம்பி புருஷோத்தமன் அவர்களை, அதே போன்று அவரோடு இணைந்து சிறப்பான முறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் தொகுதி பொறுப்பாளர்கள் செந்தில்குமார் அவர்களை, சீனிவாசன் அவர்களை, மாவட்ட கழக நிர்வாகிகளை, உங்கள் அனைவருக்கும் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்த இயக்கம் இல்லை என்று சொன்ன ஊதாரிகளுக்கும் நாதாரிகளுக்கும் செருப்படி கொடுக்கும் விதமாக கும்மிடிப்பூண்டியில் தொடங்கி இன்றைக்கு வேலூர் மாநகரம் முறை ரத யாத்திரை மூலம் மக்களை சந்தித்துக் கொண்டு புரட்சி யாத்திரை செய்து கொண்டிருக்கும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி அன்னியார் அவர்களே, அதே போன்று நான் என்ன செய்கிறேன், இந்த பதினான்கு மாவட்டத்திலும் சிறப்பான முறையில் எந்த மாவட்டம் இருக்க வேண்டும் என்று மாவட்ட பொறுப்பாளர்களையும் தொகுதி பொறுப்பாளர்களையும் செவ்வன செயல்படுத்தி என்னையும் சிறப்பான முறையில் தொடர்பு கொண்டு எப்படி செயலாற்ற வேண்டும் என்று விரைவாக தினம்தோறும் உண்ணாமல் உறங்காமல் செயல்பட்டு கொண்டிருக்கும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் கழகத்தினுடைய இந்த மண்டல பொறுப்பாளருமான அன்பு தளபதி அண்ணன் எல்கேஎஸ் அவர்களே, அதே போன்று இன்றைக்கு கேப்டனின் உருவமாக மறு உருவமாக நிழலாக நிஜமாக தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கும் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அன்பு தம்பி பிரபாகரன் அவர்களே, அதே போன்று இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, மாநில நிர்வாகிகளே, மகளிர் அணி சகோதரிகளே, கழகத்தினுடைய இரும்பு கரங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிட்டு செல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் நாம் என்ன செய்ய போகிறோம், எப்படி செயல்பட போகிறோன்ட்டு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி புரட்சி அன்னியார் அவர்களும் அன்பு தளபதி அண்ணன் எல்கேஎஸ் அவர்களும் இன்னைக்கு நம்மளுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு அன்னியார் வந்துட்டாங்க, அன்பு தளபதி அண்ணன் எல்கேஎஸ் வந்துட்டாரு, இன்னையோட நம்ம வேலை முடிஞ்சிச்சு நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா இனிமேல் தான் நம்ம வேலை ஆரம்பம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்றத்தில் எப்படி நம்ம தலைவருடைய சிம்ம குரல் ஒழிச்சதோ அதே போல நம்மளுடைய அன்னியார் குரல் சட்டமன்றத்தில் ஒழிக்கணும். நீங்க சொன்னார் பாருங்க, இவர் நம்ம செந்தில்குமார், அன்னியார் அவர்கள் பதவியேற்கும் விதமாக ஒரு வார்த்தையை சொன்னார். நிச்சயமா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக சட்டப்பேரவையில் நடக்கும் என்பது உறுதி. அதே போல அன்னியார்கிட்ட நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த இயக்கத்துக்கு அன்னியாரிடம் கட்டளையும் கழகத்தினுடைய தலைவர் அண்ண அன்பு தல தலைவர் அவர்களிட்ட கட்டளையும் ஏற்று பணியாற்றி கொண்டிருக்கும் தளபதி அவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியே தீர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அன்னியாரிடம் கோரிக்கையாக வைக்கிறேன். அதே போல நாம் இன்றோடு ஓய்ந்து விடாமல் இன்றோடு ஓய்ந்து விடாமல் இன்னும் தீவிர பணியாக இங்கு இருக்கும் கழக தோழர்களும் மகளிர் அணி சகோதரிகளும் அடுத்த கட்ட பணி பூத் கமிட்டி அமைப்பது, கழக உறுப்பினர் சேர்ப்பது, இன்னும் புதிய வாக்காளர் சேர்ப்பது, ஏனைய பணிகளில் ஈடுபட்டால்தான் நாம் நினைக்கும் லட்சியத்தை வெற்றி பெற்று நம்ம தலைவருடைய காலடியில் சமர்ப்பிக்க முடியும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் அனைவரும் உண்மையாக உழைக்க வேண்டும், விசுவாசமாக உழைக்க வேண்டும். விசுவாசத்துக்கு பெயர் போனவர் தான் நம்முடைய தலைவர். யாராக இருந்தாலும், சாதாரண தொண்டனாக இருந்தாலும் உயரத்துக்கு கொண்டு போய் நிறுத்தியவர் தான் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். அதே வழியில் தான் இன்னைக்கு நம்முடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களும் கழகத்தினுடைய பொருளாளர் தளபதி அவர்களும் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வலம் வந்து இன்றைக்கு சிறப்பான முறையில் செயலாற்றி வராங்க. ஆகவே அனைவரும் உண்மையாக விசுவாசமாக உழைத்து இந்த மாநகராட்சியில், வேலூர் மாநகராட்சியில் விடுபட்ட இடங்களில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியுற்ற மாநகராட்சி மெம்ப வேட்பாளர்கள் வரு அடுத்த கூட்டம் அன்னியார் வரும்போது இருபது இருபத்தைந்து இடங்களில் மாநகராட்சியில் தேமுதிக கைப்பற்றியது என்ற வார்த்தைக்கு நீங்கள் செயல்பட வேண்டும் என்ற இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு அன்னியார் அவர்களையும் அன்பு தளபதி அண்ணன் எல் கே எஸ் அவர்களையும் மாவட்ட கழக செயலாளர் அவர்களையும் திருநாவுக்கரசு அவர்களையும் வணங்கி மீண்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில பொறியாளர் அணி செயலாளர், முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் சா ஸ்ரீதர் அவர்கள் உரையாற்றுவார்.
நம்மையெல்லாம் வழிநடத்தி இன்று தெய்வமாக விற்று நம் குடும்பங்களை, ஏன் தமிழ்நாட்டை, இந்தியாவை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் கேப்டன் அவர்களை வணங்கி என் முதற்கண்ணன் உரைய ஆரம்பிக்கின்றேன். சக்தி இல்லையேல் சிவன் இல்லை, சிவன் இல்லையேல் சக்தி இல்லை என்று நாம் முன்னோர்கள் சொல்வதைப் போல என்று கேப்டனுடைய மறு உருவமாக புரட்சி அன்னியார் அவர்கள் வாழ்ந்து கொண்டு நம்மளை வழிநடத்தி சென்றிருக்கிறார். நம்முடைய இந்த வழிகாட்டுதலுக்காக நம்முடைய மூன்று எழுத்து சொத்து எங்கள் மன்னன் எங்களுடைய கேப்டனுடைய ஆசீர்வாதம் தளபதியாக எல்கேஎஸ் அவர்கள் வீற்றிருக்கும் இந்த வேளையில் நான் பேச வாய்ப்பளித்த அண்ணன் அவர்களும் என் நன்றியை வணங்கி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இம்மாபெரும் கூட்டத்தை கூட்டி வெற்றிகரமாக செயல்பட்ட மாவட்ட செயலாளர் அண்ணா தம்பி புருஷோத்தமன் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் வணங்கி வழிபடுகிறேன். மற்றும் இங்கு வந்திருக்கும் நம்முடைய மண்டலத்தின் துணை செயலாளர் அண்ணன் நல்லதம்பி அவர்களுடைய ஆற்றல் மிக்க செயலால் இன்று இந்த எல்கேஎஸ் உடைய மண்டலம் மிக சிறப்பாக செயல்படுவதற்கு உறுதுணையாக இருக்கும் அண்ணன் நல்லதம்பி அவர்களையும் இந்த நேரத்தில் நான் வணங்கு வணங்குகிறேன். இதேபோல் இந்த பூத்து கமிட்டிக்கு சொந்தக்காரர்களாக விற்றிருக்கும் இந்த நேரத்தில் முன்னாள் நகர செயலாளரும் இந்நாள் வர்த்தக அணி துணை செயலாளருமான என் அருமை சகோதரர் we are Shanmugam அவர்களையும் நன்றி கூறி இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். மற்றும் மாவட்டத்துடைய இந்த தொகுதிக்கு பொறுப்பாளர் காட்பாடி தொகுதியும் வேலூர் தொகுதியும் சிறப்பாக செயல்பட்ட சீனிவாசன் அவர்களையும் மற்றும் செந்தில்குமார் அவர்களையும் அவருடைய பாதங்களை தொட்டு நான் இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நேரத்தில் இந்த மண்டலத்தின் மாவட்டத்திற்காக எல்கேஎஸ் அவர்கள் நம்முடைய அருமை சகோதரர் திருநாவுக்கரசர்களை அனுப்பி பெரும் கூட்டத்தை கூட்டி செயல்படுத்திய திருநாவுக்கரசு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பூத்து கமிட்டியின் வாயிலாக நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏனென்று சொன்னால் இந்த சிறப்பான மண்டலம் எல்கேஎஸ் மண்டலம் அவர்கள் இந்த மண்டலம் போல் எந்த மண்டலம் இல்லை என்று கங்கணம் கட்டி செயல்பட்டிருக்கிறது. நானும் ஒரு ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு அருகிணைந்து அரு செயல்படுத்த என்னுடைய அவருக்கு மீண்டும் என் பாதத்தை தொட்டு சமர்ப்பித்து இந்த மாபெரும் கூட்டத்திற்கு மாவட்ட செயல் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் கிளை கழக நிர்வாகிகளுக்கும் பூத்து கமிட்டி நிர்வாகிகளுக்கும் மற்றும் அன்னியாருடைய தொண்டர்படையான மகளிர் அணி நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நிறைய பேசணும், வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, நிறைய நேரம் பேசியாச்சு. நான் மாவட்ட செயலாளர் இருக்கிறப்போ நான் சொல்கிறது என்ன, அண்ணன் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், பதினஞ்சு கோடி சொத்தை குடியாத்தில் அருகில் இருக்கும் அவருடைய ஊருக்கு அருகில் இருக்கும் ஒரு முஸ்லீமுடைய இடத்தை மீட்டு சிறப்பாக செயல்படுத்தி அந்த முஸ்லீம்கள் இன்று வரை நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு சொந்தக்காரர்களாக திகழ்கிறார் என்றால் அதுக்கு கேப்டன் அவர்களும் அன்னியார் அவர்களும் எல்கேஎஸ் அவர்கள் போட்ட ஒரே ஒரு ஆர்டர் தான். அந்த ஆர்டர் செயல்பட்டு இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை இழுக்கும் தேருக்கு நானும் துணையாக இருந்தேன் என்பதை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக வர்த்தகணி துணை செயலாளர் we R S Shanmuganathan அவர்கள் பேசுவார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வேலூர் மா மாநகர மாவட்டத்தினுடைய கழகமே கோவில், கேப்டனே என் தெய்வம், புரட்சி கலைஞரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, இங்கு யாராவது காசு எதனா வாங்கிட்டு வந்தீங்களா? எல்லாம் உண்மையான கூட்டம் தானே. இதுமாரி கூட்டம் மாற்று கட்சி யாராவது செய்ய முடியுமா? ஒரே ஒரு நூறு பேர் கூட்ட முடியுமா? ஒருத்தனாலும் கூட்ட முடியாது. புரட்சி கலைஞர் கேப்டன் விசுவாசிகளே, பூத் முகவர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கும் அருமை தம்பி கே புருஷோத்தமன் அவர்களே, இது முன்னாள் மாவட்ட செயலாளர் வி பி வேலு. அப்போ இங்கே தான் அண்ணன் எல்கேஎஸ் அண்ணனுக்கு தெரியும், அடிக்கடி வருவார் கட்சி ஆஃபீஸுக்கு. அப்போ பார்த்த கூட்டம் அண்ணனே இன்னைக்கு பார்வாட்டுவார் தனியாக கூப்பிட்டு. புருஷோத்தமன் அவர்களே, ஜெகதீஷ் அவர்களே, செந்தில் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, சுபைர் அவர்களே, ஞானவேல் அவர்களே, ஜமுனாராணி அவர்களே, தயாளன் அவர்களே, சங்கர் அவர்களே, கேப்டன் முரளி அவர்களே, அப்துல் ரசூல், சரவணன், தன்ராஜ், கணேசன் அண்ணன் அண்ணன் சரிப்பா, முன்னாள் நகர தலைவர் அண்ணன் கணேசன் அவர்களே, புரட்சி கலைஞரின் பொற்பாதங்களை வழங்கி இன்றைக்கு தென்னகத்து தான் ஜான்சிராணி அவர்களே, வீர மங்கை அவர்களே, எங்கள் பாசமிகு அன்னியார் அவர்களே, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி எங்கள் கழகத்துக்கு குழு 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 குலவிளக்கே உங்களை வணங்கி நாங்கள் நீங்கள் வந்தது எங்களுக்கு பெரும் பெரும் மகிழ்ச்சி. ஏன் என்றால் இந்த மாவட்டத்துக்கு நீங்கள் அடிக்கடி வரோம், எல்லாருக்கும் ஒரு பெருமை இருக்கும். விஐடி காலேஜ் இருக்கும், தங்க கோயில் இருக்கும். நம்மளது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு நம்ம அந்நியார் என்ற பெருமை தமிழக எங்கும் ஒலிக்கும். ஏன் என்றால் நம்ம மாவட்டம் அந்நியார் எங்க போனாலும் நாங்கள் மாத்தட்டி சொல்லுவோம். ஏன் எங்க அந்நியார் ஊரு அப்பா, அவங்கள எதுவும் கேட்காதப்பா, அந்நியார் ஆளுப்பா, இப்படிதான் சொல்லுவாங்க. அதே போல அண்ணன் செம்பேட்டு சிங்கம் மூன்றெழுத்து நாயகன் அண்ணன் எல்கேஎஸ் அவர்களே வணங்கியும் சிறிய உரையாற்றுகிறேன். மற்றும் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் நல்லத்தம்பி அவர்களே, திருநாகசலனே, அண்ணன் சா ஸ்ரீதர் அவர்களே மற்றும் கழக நிறுவனர் அனைவரும் வருக வருக வரவேற்றும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல நமது ஒற்றுமையை வேலூர் மாநகரத்தில் நம்ம தான் சட்டமன்ற உறுப்பினர் என்று சபதம் எடுப்போம். இன்று முதல் நம்ம வேலூர் கோட்டையை கோட்டையை நம்ம தான் ஆக்கணும். அறுபது வார்டுல நம்ம தான் ஜெயிக்கணும். அறுபது வார்டுல நம்ம தான் வேட்பாளர். எந்த கட்சி கூட்டணி நிக்குது இல்லைன்றது எல்லாம் அண்ணி பார்த்துக்கோங்க, நமக்கு அது தேவையில்லை. துரோகிகளை, துச்சோதங்களை, கேடி பசங்களை எல்லாரையும் அண்ணி வேட்டையாட போற நேரம் வந்துட்டது. நம்ம எல்லாம் பழைய அண்ணியா நினைக்காதீங்க. அண்ணி புது அண்ணி புது அண்ணி புது அண்ணி ஆயிட்டாங்க. எப்படி சாணக்கியம் சாணக்கியத்தை மனசுல ஏத்திட்டாங்க. பழசெல்லாம் நம்பணுவாங்க, பா அவன் நல்லவன்பா, இவனும் எல்லாரும் நல்லவன் தான் நம்பினாங்க. ஆனா துரோகிகளை கண்டுட்டாங்க, துச்சோதனை கண்டுட்டாங்க, எல்லாரும் கண்டுட்டாங்க. அண்ணி இதுக்கு மேல சாணக்கிய அரசியல் செய்ய போகிறார்கள். வரும் சட்டமன்றத்தில் யாருடன் கூட்டணி என்ன கூட்டணி அந்நியாருக்கு அவர் தெரியும். அண்ணா முதுகுல குத்துனானுங்க, எதிர்க்க குத்தல.
ஒவ்வொருத்தரும் நம்பி கை தட்டாங்க. நான் ஒவ்வொரு நாடி நிரம்பல சொல்றேன், நான் நம்பி நம்பி கை தட்டானுங்க கம்நாட்டிங்க. அவனுங்களாம் பார், கேப்டன் வந்து சிவன் சொத்து, சிவன் சொத்து துட்டவெல்லாம் கொலநாசம். எங்க தேசிய முற்போக்கு திராவிட அழிக்கணும்னு நினைச்சவங்களா மொத்த பேர் அழிச்சு போடுவானுங்க. ஏறத்தாய பாதி அழிச்சிட்டானுங்க. கேடி பசங்க. வேப்பனப்பள்ளி ஒருத்தங்க கேடி பையன், அவன் அந்நிய எதிர் வச்சு சொல்லக்கூடாது. சட்டம் மேடை போட்டு பேசுற, மேடை போட்டு பேசுற, அண்ணி முடிவு பண்ணிட்டோம். அந்த கேடி பையன் நம்மளை பல இன்னல்களை கொடுத்துடுறான். அது எனக்கு தெரியாது. வெளியே அந்நிய நீ வந்து பெரிய ஒரு லீடர், அவங்க எதிர்த்து நான் பேசக்கூடாது. இது மாதிரி வார்த்தையெல்லாம் ஏன் சொல்லணும்னா நம்பிக்கை தானுங்க. இந்த அம்மா சொல்லுவான், அடுத்த அம்மா சொல்லுவான், கேடி பையன். நான் சுகுச்சமா சொல்றேன், நம்ம அனைவரும் ஒற்றுமையா இருந்து நம்ம வலுவை பெறுது தேசிய முற்போக்கு திராவிட யார் காட்டணும். அன்னைக்கு தான் தெரியும் போது தேசிய முற்போக்கு என்றால் யாருன்னு. நாம ஏற்கனவே பல பகு பல சப்ஜெக்ட்ல நம்ம பண்ணிட்டோம். அந்நியாரர்கள் இப்போது புதிய தந்திரத்தை கையில் ஆண்டிருக்கிறார்கள். அது சிறப்பாக செயல்படும். அந்நியார் எந்த கூட்டணி சொல்கிறார்களோ அந்த கூட்டணிக்கு நாம் அந்த அந்த கூட்டணிக்கு நாம் ஒத்துழைப்பு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.